Hello friends, இன்றைக்கி நம்ம egg omelette bajji எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி மூணு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் அதை மூணு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். நல்லா அடித்து ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்ருங்க. கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம், தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா அடித்து கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுறணும். சைடாக ஆயில், தோசைக்கல்ல லைட்டாக ஆயில் விட்டு தடவி விட்டுடலாம். நம்ம சேர்த்து வச்சுருக்க முட்டையை இதில் எடுத்து ஊற்றிடலாம். நான் மூணு முட்டை சே அடித்து வச்சுருந்தேன்னா கலக்கி அது மூணையுமே இதிலே சேர்த்துட்டேன் நான் ஒரே இதிலே. பாருங்கள், வெந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப வெந்துருச்சுனாலாம் நீங்கள் அதை எடுக்க முடியாது. கொஞ்சம் மேலாக இருக்கையிலே நீங்கள் அதை திருப்பி போட்டிங்கன்னா நல்லா அதோட ஒட்டிடும் நீங்கள் சுருட்டுறதுக்கு. இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். வாங்க மாவு கலக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு சேர்த்திங்கன்னா தான் அந்த பஜ்ஜிக்கு இந்த மொறுமொறுப்பெல்லாம் இருக்கும் உங்களுக்கு நல்லா. கொஞ்சமாக தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். Food கலர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சமையல் சோடா, தேவையான அளவு தண்ணி ஊற்றி கிளறி விட்டுருங்க. பாருங்கள், நான் இந்த ஷேப்பில் எடுத்திருக்கேன். இதை நல்லா பஜ்ஜி மாவில் முக்கி எடுத்துக்கலாம். ஆயிலில் போட்டுடலாம். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிரட்டி விட்ருங்க. முட்டை உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலுமே எடுத்து நீங்கள் அதை நறுக்கி வச்சுக்கலாம். நல்லா திருப்பி போட்டுடலாம். அப்போ தான் நல்லா வெந்துடும். ரெண்டு சைடு திருப்பி போட்டு பாருங்கள் எப்படி வெந்துருச்சுன்னு. அந்த கலரும் பாருங்கள், நம்ம கடையில் வாங்குகிற பஜ்ஜி மாதிரியே இருக்குது பாருங்கள்.
இது மாதிரி வச்சுருக்கிறதெல்லாம் இது மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாம் மாவில். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் உள்ளரிக்கை சாப்பிட்றதுக்கு. நம்ம உள்ளரிக்கை முட்டை ஆம்லேட் போட்டு வச்சுருக்கோம், அதனால் நல்லாயிருக்கும் அது. இது கூட நீங்கள் சைடிஷ் வந்து டொமேட்டோ கெச்சப்பும் வச்சுக்கலாம், சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி சட்னி எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உள்ள அந்த முட்டையெல்லாம் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you for வாட்சிங்.